Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தா பொங்கல்ல நல்லபடியாக பொங்கி முடிஞ்சிருச்சு. அப்பத்தான் வந்து நம்ம நினைச்ச மாதிரியே நல்லபடியாக பொங்கல் பொங்கிருச்சுடி மோகனா, எல்லாத்துக்கும் பொங்கல் எடுத்து கொடுடி சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்றாங்க. சாமி முன்னாடி வச்சு எல்லாரும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பொங்கலை வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எல்லாருமே உட்காந்து பொங்கல்லாம் சாப்பிட்றாங்க. அப்புறம் பார்த்தா வெளியில எல்லாரும் உட்காந்துருக்காங்க. தமிழ் வந்துட்டு அந்த வீட்டோட மருமகளா இருந்தாலும் சேதுவை வந்து ஏத்துக்கிற முடியாத சூழ்நிலையில இருக்காங்க. சேது வந்து தமிழை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக அம்பிட்டு பாடா பட்டுக்கிட்டு இருக்காரு. தமிழ் வந்துட்டு தன்னோட சுய கௌரவத்துக்காக அவங்க வந்து சேதுவை வந்து மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அப்புறம் பார்த்தா இங்க வந்து சேது வந்து நான் கரும்பை உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கையாலேயே வந்துட்டு கட்டுக்கட்டா கரும்பை உடைக்கிறாரு. இதை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ சேது மாமாவை எவ்வளவு பெரிய வீரர்னு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு சேதுவை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா நம்ம தனம் சொல்றாங்க, பத்து கரும்பை யாரால உடைக்க முடியும் காலால அப்படின்னு கேட்கும்போது நாங்க உடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. என்ன மாமா நீங்க உடைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க காவியா கேட்கவும், ஆமாம்மா நானே உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ராஜாங்க வர்றாரு. சேது வந்துட்டு அப்பா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே உடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சேதுவும் சேர்ந்தே அந்த கரும்பு கட்டை உடைக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியா அந்த கரும்பு கட்டை உடைச்சு முடிச்சிடறாங்க. ஏ பாத்தீங்களாடி என் மகன் இன்னும் எல்லாம் வயசு தாண்டி, அவனுக்கெல்லாம் வயசாகல அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் வந்து ராஜாங்கத்தை பார்த்து சொல்லவும் உடனே தனமும் சொல்றாங்க, ஆமா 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 அப்பத்தான் பாத்தீங்களா மாமாவுக்கு வயசானாலும் அவரோட ஸ்டைல் குறையலன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரிதான் அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும் ஆமாண்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா இந்த ஐஸ்வர்யா வந்துட்டு தமிழோட வாழ்க்கையில பூந்து விளையாடுறதுக்குன்னே வந்திருக்கு. நம்ம தனத்தை பழி வாங்குறதுக்காக தமிழையும் சேதுவையும் பிரிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஈஸ்வரி தான். அடியே நீ எப்படியாவது அந்த சேதுவையும் தமிழையும் பிரிச்சிரு, அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சாதான் அந்த தனத்தை நீ பழி வாங்க முடியும். அவள அவளா சேது கூட வாழ தகுதியான ஆளே கிடையாது, எப்படியாவது சேதுவை பிரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த ஈஸ்வரி வந்து ஐஸ்வர்யாவுக்கு வந்து வேதம் ஓதிக்கிட்டே இருக்கு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா வந்து எப்படியாவது சேது மாம்ஸ் கூட நம்ம சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து தனம் வந்து பொழந்து கட்டிட்டாங்க. அதை வாங்கிட்டு அடியை வாங்கிட்டு இந்த ஐஸ்வர்யா வந்து கொதிச்சு போய் இருக்கும்போது சேது வந்து தனியா ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் பின்னாடியே இந்த ஐஸ்வர்யாவும் கூடவே போகுது. மாம்ஸ் பாருங்க மாம்ஸ், இந்த கரும்பை என்னால கடிக்கவே முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சேதுகிட்ட வளைஞ்சுக்கிட்டே இருக்கு. உடனே இந்த சாவித்திரி வந்து என்னடி இவ அந்த ஈஸ்வரியோட அண்ணன் மகதானே, என்ன இந்த வழி வடிகிறா சேதுகிட்ட அப்படின்னு கேட்கவும், தெரியலம்மா நானும் பார்த்தேன் கொஞ்ச நாளாவே அவ சேது மாமா கூட ரொம்ப நெருக்கமாவே இருக்காமா அப்படின்னு சொல்லும்போது என்னமோ தெரியலடி, ஆனா அவ சேது கூட சேர்ந்தா அந்த தமிழ்ச்செல்வி எங்கிட்ட ஓடிடுவாள, நமக்கு ஏதாவது நடக்கணும்டி, ஆனா இவளை அப்படியே விட்டக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்குங்க. இங்க பார்த்தா ஆஹ் சேதுக்கிட்ட வந்து மாமா என் கண்ணில் தூசி பட்டுருச்சு மாமா, என் கண்ணில் ஊதி விடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு இந்த ஐஸ்வர்யா வந்து நாடகத்தை போடவும் வேகமா வந்துட்டு சேது வந்து சொல்றாரு, வேற யாராவது ஊத சொல்லலாம்ல, அங்க தனம் காவியா தமிழ் எல்லாரும் இருக்காங்க, மலர் கூட இருக்கா, அவங்க கிட்ட போய் ஊதிக்க, நான் ஊதுனா ஏதாவது தப்பா நினைப்பாங்க அப்படின்னு சேது சொல்லவும், மாமா கண்ணு ரொம்ப எரியுது மாமா, ஊதி விடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐஸ்வர்யா நாடகத்தை போடுது. சேது வந்துட்டு ஐஸ்வர்யாவோட நாடகத்தை புரிஞ்சுக்கிறாம அவர் பாட்டுல கண்ணுல ஊதிக்கிட்டு இருக்காரு. இதை வந்துட்டு தமிழ் பாத்துறாங்க. இவ என்ன இவரோட நெருக்கமாவே இருக்கா, நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அவர் பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா, அவ கையை தொடவும் காலை தொடவும் ரொம்ப அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு ஒரு மாதிரி கோவம் வருது. அப்புறம் பார்த்தா தனம் வந்துட்டு, பாத்தியாக்கா அவளை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு, நேத்தே மாமாவை உப்பு மூட்டை சொல்லிக்கிட்டு இருக்கா, ஏழு கழுத வயசாச்சு, அவ என்னடா மாமாவை தொட்டு தொட்டு பேசுறதும் உப்பு மூட்டை தூக்கு சொல்றதும், பாத்தியா கண்ணுல தூசி விழுந்துருச்சா, இவ்வளவு பேர் இருக்கும் மாமா கிட்ட போய் கண்ணுல தூசி விழுந்துருச்சு ஊதி விடுங்கிறா, கரும்பை கடிச்சு கொடுங்கிறா, இவளெல்லாம் என்ன பண்றதுனே தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும் இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே தமிழுக்கு ரொம்ப கோவம் வர ஆரம்பிச்சிருது. அக்கா இவளை சும்மா விடாதக்கா அப்படின்னு சொல்லும் போது தமிழ் சொல்றாங்க, நமக்கு என்னடி என்ன நடந்தாலும் நடந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு தமிழ் வந்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி பேசினாலும் அவங்க மனசுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி கோவம் இருந்துகிட்டே இருக்கு. அப்புறம் பார்த்தா இந்த ஐஸ்வர்யாவோட அட்டகாசம் அதிகமாயிருச்சு. இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும் நம்ம சித்ராவும் வந்துட்டு, பாத்தியாடி நம்ம சொன்ன மாதிரியே அந்த ஐஸ்வர்யா வேலையை காட்ட ஆரம்பிச்சுட்டா, கொஞ்சம் கொஞ்சமா அந்த சேதுவையும் தமிழையும் பிரிச்சு நம்ம அவ வாழ்க்கையில பூந்து விளையாடணும். அவ என் புள்ள வாழ்க்கை என்ன பாடுபடுத்தினா, அவளாலதான் என் புள்ளைக்கு கிடைக்க இருந்த எல்லாமே போச்சு. இப்ப மட்டும் அவளை நம்ம சும்மா வாழ விட்டுருவோமா? கண்டிப்பா நடக்காதுடி, நம்ம ஐஸ்வர்யா ஏதாவது பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா ஐஸ்வர்யா வந்துட்டு புடவை கட்டியிருக்கு. புடவை கட்டி இருக்கிறதுனால சரியா புடவையெல்லாம் கட்டாம அங்கங்க வந்துட்டு துணியெல்லாம் ஒரு மாதிரியா போட்டுட்டு உட்காந்துருக்கு. கையில வந்துட்டு மருதாணியெல்லாம் வச்சிருக்கு. மாமா என்னோட புடவை கொஞ்சம் விலகி இருக்கு, நீங்க கொஞ்சம் எடுத்து விடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது இது சேது வந்துட்டு, ஐசு இதெல்லாம் தப்பு ஐசு, அங்க இரு நான் வந்து மலரை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, மாமா நீங்களே சும்மா எடுத்து விடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்துட்டு தமிழ் வந்துட்டு நான் போட்டு விட்டுக்கிறேன் நீங்க போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தா தமிழே வந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு தாவணியெல்லாம் போட்டு விட்டுறாங்க. நீ எதுக்கு எனக்கு போட்டு விடுற, அதான் என் மாமா போட்டு விடுறாருல, உனக்கு என்ன, நீ எதுக்கு உன்னை குறுக்க குறுக்க வந்த சிவபூஜையில கரடி போந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐஸ்வர்யா தம்மா தும்மான்னு குதிக்க ஆரம்பிச்சிருது. உடனே வந்துட்டு தமிழ் வந்துட்டு செவ்ல சேர்த்து ஒரு அறை விடுறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா அவர்கிட்ட நெருங்கி நெருங்கி போவேன், நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், பக்கத்துல போறது என்ன உரசுறது என்ன, கண்ணுல தூசி விழுந்தா ஏன் தொடைக்க வேற ஆள் இல்லையா, அவர் பக்கத்திலே உரசிக்கிட்டே நிக்கிற, அவ்வளவுதான் மரியாதை. அவரு ஏன் புருஷன், இனிமே அவர் பக்கத்துல போறதோ தொடுறதோ இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. வந்தியா கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, ஊர பக்கம் கிளம்ப வேண்டியதுதானே, உனக்கு என்ன இங்க வேலை? உடனே வந்துட்டு இந்த ஐஸ்வர்யா வந்துட்டு, ஏய் நீயே வந்துட்டு ஒரு தப்பான ஆளு, நீயே என்ன அடிக்கிறியா, உன்னை சேது மாம்ஸ் கூடிய சீக்கிரத்துல இந்த வீட்டை விட்டு விரட்டு வரா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழ் வந்துட்டு, அது எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை, மூணாவது மனுஷி நீ எதுக்கு எங்க சண்டைக்குள்ள வர்ற அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சும்மா கண்ணு அப்படின்னு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி விட்டுறாங்க. உடனே வந்துட்டு அப்படியே அழுதுகிட்டே நிக்குது இந்த ஐஸ்வர்யா வந்துட்டு, இதுதான் உனக்கு கடைசி, இனிமே வந்து அவர் பக்கத்துல போறத பார்த்தேன் அப்புறம் தொலைச்சு கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு ஐஸ்வர்யாவை சத்தம் போட்டு விட்டுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ராஜாங்கமும் ஆஹ் நம்ம மருமகளுக்கு மய மேல இன்னும் கொஞ்சம் பாசம் இருக்கதான் செய்யுது, தான் புருஷனை இன்னொருத்தி வந்து அபகரிக்கிறதுனா சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு தனமும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அக்காவுக்கு மாமா மேல என்னதான் வந்து பாசம் இருக்கு கோவம் இருந்தாலும் நம்ம கிட்ட காலையில அப்படி பேசிட்டு நல்லா போட்ட அக்கா இதை மாமா கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேகமா வந்துட்டு தனம் வந்துட்டு இந்த விஷயத்த சேது கிட்ட சொல்றாங்க. சேது வந்து இதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்போ அவளுக்கு என் மேல இன்னும் பாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இதை உட ஒரு பக்கம் பார்த்தா அந்த ஐஸ்வர்யா வந்து அடுத்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே கொதிச்சு போய் நிக்குது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.